அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம கொத்தரங்காய் பொரியலும் அவத்திக்கீரை பொரியலும் ரெண்டுமே செஞ்சு கா காமிக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டுமே அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. முதல்ல நம்ம கொத்தரங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்து எடுத்துக்கிட்டுருவோம். இப்போ பாருங்கள், ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டியில். கொஞ்சமாக வரமிளகா போட்டு க கடுகு போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போடலாம். கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பொரியட்டும். உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நாலஞ்சு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். கொத்தவரங்காய் கீரை அவத்தி கீரையும் அவ்வளோ நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்டு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டுமே அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அது நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், நான் அந்த கொத்தரங்காவை நல்லா குக்கர்லேருந்து எடுத்து தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு விசில் தான் ஒன்று, ரெண்டு மூணு விசில் வச்சா ரொம்ப குழஞ்சி போயிடும். இதுதான் சரியான பக்குவமாக இருக்குது பாருங்கள். சீக்கிரம் செஞ்சிடலாம் குக்கரில் போட்டால். உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். அவத்திக்கீரை வந்து குடல் புண்ணுக்கும் ரொம்ப நல்லதுங்க. மூடி வச்சுருவோம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. தேங்காய் துருவி போட்டு எடுத்து வச்சிடலாம். சூப்பரான கொத்தரங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து அவத்திக்கீரை பொரியலை பார்த்துடலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். காஞ்ச மிளகா ரெண்டு இது கிள்ளி போட்டிருக்கோம். வெங்காயம் பாருங்கள், இதுலேயும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடுவோம். அவத்திக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. குடல் புண்ணு நல்லா ஆற்றும். பாருங்கள், கீரையை உருவி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா அலசி எடுத்து நம்ம சட்டியில் போடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ மூடி வேக வச்சிடலாம். மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். திருப்பி விட்டுறோம். திருப்பி விட்டு திருப்பி மூடி வச்சு வேக வச்சா ரெடி ஆயிரும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடணும். தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அதில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கும் தேங்காய் பூ போட்டிருக்கேன். சுகர் பேஷண்ட் இருந்தாக்கா தேங்காய் பூ போடாமல் அப்படியே சாப்பிட்லாம். இதில் இனிப்பு இருக்கிறதுனால, தேங்காய் பூவில் இனிப்பு இருக்கிறனால தேங்காய் பூ இல்லாமல் சாப்பிட்டா ரொம்ப நல்லது அவங்களாம். அவ்வளோதாங்க, அவத்திக்காய் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.